அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அறிவியலுடன் தொடர்புடைய ஆன்மீகத்தை தொடர்ந்து பின்பற்றி வாழ்வில் ஆனந்தமாயிருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து தோழர் தோழிகளுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்தை பற்றிய பல தகவல்களை நமது சேனலில் பார்க்கலாம். மாசி மகத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். மாசி மாதம் பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நன்னாளே மாசி மகமாகும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் அன்று மாசி பௌர்ணமி திதி நாளாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜெகம் ஆழ்வார்கள் என்பர். மகம் பித்ருக்களுக்கான நட்சத்திரமாகவும் இருக்கிறது. பித்ருக்கள் என்றால் முன்னோர்கள் என்று பொருள். தோஷம் என்றால் குற்றம் என்று பொருள்படும். இதையே நாம் பித்ரு தோஷம் என்று கூறுகிறோம். இப்படிப்பட்ட பித்ரு தோஷம் நீங்க மாசி மகம் அன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் பிதுர் தர்ப்பணம் செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதமாகும். மாசி மகத்தன்று விரதம் இருந்து வழிபட மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் சொல்கின்றன. சிவபெருமான் வருணனிற்கு சாப விமோச்சனம் அளித்த நாள் மாசி மகத்தன்றுதான். அதுபோல உமாதேவியார் பார்வதி அம்மாள் மகம் நட்சத்திரத்தில்தான் தட்சனின் மகளாக தட்சாணியாக அவதரித்தார் என்பதால் சக்தி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் இருக்கிறது. பெருமாள் வராக அவதாரமாக தோன்றி பாதாளத்தில் இருந்த பூமியை வெளிக்கொணர்ந்த நாளாக மாசிமகம் இருக்கிறது. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் முருகன் தந்தைக்கு மந்திர உபதேசம் செய்ததும் மகத்தான மாசி மகத்தன்றுதான். அதனால் முருகனையும் வழிபட சிறப்பான நாளாகும். இப்படி எல்லா தெய்வங்களையும் வணங்கி வழிபடுவதற்கு சிறப்பான நாளாக மாசிமகம் இருக்கிறது. மாசி மாத பௌர்ணமியன்று அன்னையை குங்குமத்தால் அர்ச்சித்து வழிபட எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். வாழ்வில் இன்பம் உண்டாகும். நம் இல்வாழ்க்கையில் பிரச்சனைகள் நீங்கும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் குழந்தை நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்று விரதமிருந்து வழிபட வாழ்வில் சகல சௌபாகியங்களும் பெருகி வரும். மாசி மகத்தன்று புனித நீர்நிலைகளில் நீராட தோஷங்கள் நீங்கும். பித்ருதோஷ நிவர்த்திக்கு மிகவும் சிறப்பான பரிகார நாளானது மாசி மகம் ஆகும். மாசி பௌர்ணமியில் பெரியோர்களுக்கு சிரார்த்தம் இன்றும் செய்யப்பட்டு வருகிறது. மாசி மகத்தன்று நம்மால் முடிந்த அன்னதானம் அல்லது பொருள்தானம் செய்து வழிபட்டு வந்தால் நல்ல விஷயங்கள் நம்மை வந்தடையும். அறிவியலின்படி மாசி மகத்தன்று பூமியில் காந்த சக்தி உண்டாவதால் நீர்நிலைகளில் புதிய ஊற்றுகள் உண்டாகி அதில் அந்த காந்த சக்தி கரையும். இதனால் மாசி மகத்தன்று தீர்த்தவாரியின் போது நீராடியினால் பலவித நன்மைகள் உண்டாகும். மாசி மகத்தன்று ஸ்நானம் புனித நீராடல் செய்வோர் சிவனும் விஷ்ணுவும் ஒன்று சேர நமக்கு பலன் தருவார்கள். நீராடும்போது ஒரு முறை நீராடி எழுந்தால் பாவங்கள் விலகும்.
இரண்டாம் முறை நீராடி எழுந்தால் தேவலோகத்தில் வீற்றிருக்கும் பெருமை கிடைக்கும். மூன்றாம் முறை நீராடி எழுந்தால் நீராடுபவர் செய்த புண்ணியத்திற்கு எல்லையே இல்லை. நீராடும் காலத்தை சிவபுராணம் கூறுவது மேலும் சிறப்புடையதாகும். பெண்களுக்குரிய விரத தினமாகவும் சக்தி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் இருக்கிறது. மாசி மகத்தன்று குலதெய்வ வழிபாடு செய்வதால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நம் குலத்தை காக்கும். வம்சம் வாழையடி வாழை என தழைத்து வளரச் செய்யும். மாசி மகத்தன்று விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி பலவிதமான தானம் செய்யலாம். இவ்வாறு தானம் செய்வதால் குடும்பத்தில் ஒற்றுமையும் சகல தோஷங்களும் நீங்கும். மாசி மகத்தன்று புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள் தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வது நன்மை தரும். மக நட்சத்திரத்திற்கு அதிபதியானவர் கேது பகவான். இவர் ஞானத்தையும் முக்தியையும் அருள்பவர். செல்வ வளம் சேரும் யோகத்தை வழங்கக்கூடியவர். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம், தீர்த்தமாடும் மாதம் என்றும் சொல்வார்கள். மாசி மகத்தன்று நாமும் விரதமிருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி வாழ்வில் வளம் நலம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகத்தை பற்றி இன்னும் பல பதிவில் நாம் பார்ப்போம். Be positive, be happy.